மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஊடகங்களை தெளிவூட்டும் விசேட ஊடக சந்திப்பு இன்று வெள்ளிக்கிழமை 5/9/2025 காத்தான்குடியில் இடம்பெற்றது. இதன்போது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கீம் கலந்து கொண்டு வெளியிட்ட கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம். இவ்வூடக சந்திப்பில் இணைப்பாளர் மீரா சாகிபும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். கிழக்கு மாகாண சபை தேர்தல் கடைசியாக எப்போது நடாத்தப்பட்டிருப்பது என்பதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாகாண சபை, அதாவது 2012ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட மாகாண சபையும் உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைந்திருப்பது 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி உத்தியோகபூர்வ கால எல்லை முடிவடைந்திருக்கிறது. இப்போது பாருங்கள், 2017இலிருந்து இதுவரைக்கும், அதாவது ஒரு மாகாண சபைக்குரிய ஆயுட்காலம், அதாவது 5 வருடங்கள் அல்லாவிட்டால் 4 வருடங்கள் கடந்து செல்கின்றது. ஆனாலும் அந்த தேர்தலை நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகள் நடாத்தப்படுவதாக மக்களுக்கு காண்பிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலங்களிலே அது பல்வேறு காரணிகளால் தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படாமல் இருப்பது நிச்சயமாக அதை நடாத்துவதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சட்ட சிக்கல் ஒன்று காணப்படுகின்றது. எனவேதான் இவ்வாறு சட்ட சிக்கல் இருப்பதாக இருந்தால் இந்த சட்ட சிக்கல்களை இல்லாதொழிப்பதற்காக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் இன்னும் பல வருடங்களை கடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படலாம். அவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முடியாமல் போகும். ஆனாலும் இப்போது பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை, பெரும்பான்மை இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பார்க்கின்ற போது அதிக பெரும்பான்மையுடன் ஒரு கட்சி அந்த அரசாங்கத்தை ஆட்சியை செய்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான அவர்களது தீர்மானங்களை பாராளுமன்றத்தின் ஊடாக அவசர அவசரமாக எடுப்பதற்கு அந்த அரசாங்கத்துக்கு, தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நிச்சயமாக முடியுமாக இருக்கின்றது. எனவேதான் இப்போது நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னர் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதம் மூலமே கெஃபே அமைப்பு ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான தங்களது நிலைப்பாடுகளை மக்களுக்கு கூறுங்கள், குறிப்பாக மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இலங்கை நாட்டுக்கு இந்த மாகாண சபை தேர்தல் முறை பொருத்தம் அல்லது என சிந்திப்பதாக இருந்தால், நினைப்பதாக இருந்தால் மக்களுக்கு குறைந்தபட்சம் கூற வேண்டும், எங்களுக்கு இந்த மாகாண சபை முறை பொருத்தம் அல்ல இலங்கை நாட்டுக்கு, நாங்கள் இதனை இல்லாதொழிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே எடுப்போம். அதே போலதான் பாராளுமன்றத்திலே அங்கத்துவம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அவர்களது நிலைப்பாட்டை கூற வேண்டும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமா, தேவையில்லையா? மாகாண சபை முறை இலங்கைக்கு பொருத்தமா அல்லது தேவையா, தேவையில்லையா? இவ்வாறான நிலைப்பாட்டை இரட்டை முகம் இல்லாமல் ஒவ்வொரு கட்சியின் பிரதிநிதிகளும் கூறுவதற்கு முற்பட வேண்டும் என்பதனை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இப்போது 2017இல் இருந்து மக்கள் பிரதிநிதி இல்லாமல் இந்த மாகாண சபைகள் இயங்கப்பட்டுக் கொண்டிருப்பது ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் ஊடாகத்தான் இது நடாத்தப்படுகின்றது. இப்போது பாருங்கள், இந்த கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மூன்று மாவட்டங்களிலிருந்து மக்களின் வாக்குகளாக பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி செய்த இடத்திலே ஏறத்தாழ 5 வருட காலங்கள் ஆளுநர் அவர்களின் நேரடி கண்காணிப்பினூடாக நேரடியான ஆட்சி நடாத்தப்படுகின்றதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு மக்கள் பிரதிநிதிகள் பலர் இருந்த இடத்தில் ஒரு ஆளுநர் மாத்திரம் செயற்படுவதாக இருந்தால் அது நிச்சயமாக ஜனநாயகத்துக்கு விரோதமான செயற்பாடுகளுக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவேதான் கடந்த காலங்களிலும் நாங்கள் இவ்வாறு மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்போதிருந்த ஆட்சியாளர்களுக்கு கூறியிருந்தோம். ஆனாலும் அது தொடர்பாக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, எல்லை நிர்ணயங்கள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு தேவையான ஆதரவினை பாராளுமன்றத்தில் அப்போதிருந்த உறுப்பினர்களினூடாக வழங்கப்படவில்லை. ஏன்? அப்போது கூட்டமைப்பாகத்தான் அந்த ஆட்சிகள் நடத்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய ஆட்சி எங்களுக்கு தெரியும், அவர்களது கொள்கை பிரகடனத்திலே பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் மிக முக்கியமான விடயம்தான் ஜனநாயகத்தை மதிப்பது. அவ்வாறு ஜனநாயகத்தை மதிக்கின்ற ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக காலம் தாழ்த்தாமல் இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக உரிய நடவடிக்கையினை அவசர அவசரமாக எடுக்க வேண்டும். ஒன்றோ தேர்தல் நடத்துவதற்குரிய சட்ட ஏற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அல்லாவிட்டால் அரசாங்கம் நினைப்பதாக இருந்தால் மாகாண சபை முறை பொருத்தமல்ல என்று அதனை நீக்குவதற்கு தொடர்பாக குறைந்தபட்ச மக்களுக்கு அவர்கள் கூற வேண்டும் என்பதனை கெஃபே அமைப்பு வலியுறுத்துகின்றது.